ஒரு மலை கிராமத்தில் சிறிய சிறிய வீடுகள் இருந்தன. அந்த கிராமத்தில் வசந்த் என்ற ஒரு சிறுவன் இருந்தான். அவன் மிகவும் பாவம். அவனது பெற்றோர் விவசாயிகள். வசந்த் பள்ளிக்குப் போவான். ஆனால் படிப்பில் அவன் மிகவும் குறைவாக இருந்தான். வசந்த் எழுதவும் படிக்கவும் மிகவும் சிரமப்பட்டான். ஆசிரியர்கள் அவனை பிழைக்கும்போது அவனுக்கு வெட்கமாக இருந்தது. நண்பர்கள் சிலர் அவனை முட்டாள் என்று சொல்வார்கள். அவன் மிகவும் வருத்தப்படுவான். ஆனால் வசந்த் மனதில் ஒரு கனவு வைத்திருந்தான். படித்து ஆசிரியராக வேண்டும். ஒரு நாள் வகுப்பில் ஆசிரியர் ஒரு கதையைச் சொன்னார். நாம் முயற்சி செய்தால் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும். முயற்சி என்பது ஒரு வித்தை மாதிரி. தினமும் அதை பயிற்சி செய்தால் நம்மால் எதை வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ள முடியும் என்றார். அந்த வார்த்தைகள் வசந்தின் மனதில் பதிந்துவிட்டன. அன்று முதல் அவன் ஒரு முடிவை எடுத்தான். நான் தினமும் படிக்கப் போகிறேன். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் விடமாட்டேன் என்று. அவனுக்கு ஆரம்பத்தில் எழுத்துக்கள் வாசிக்கவே முடியவில்லை. ஆனால் தினமும் சிறிது சிறிதாக படிக்க ஆரம்பித்தான். ஒரு வாரம், 2 வாரங்கள், மாதங்கள் ஆகியவை சென்றன. அவன் எழுத்துக்களை சுத்தமாக எழுதத் தெரிந்து கொண்டான். புத்தகங்களை வாசிக்கத் தொடங்கினான். முக்கியமாக அவன் தொடர்ந்து விடாமல் முயற்சி செய்தது. ஒரு நாள் பள்ளியில் வினாடி வினா போட்டி நடந்தது. ஆசிரியர் எல்லா மாணவர்களையும் போட்டிக்கு அழைத்தார். அனைவரும் வினாக்களை எழுதி முடித்தனர். மறுநாள் பரிசளிப்பு. அனைவரும் எதிர்பார்த்தது யார் முதலிடம் பெற்றிருப்பார்கள் என்று. ஆசிரியர் அறிவித்தார். இந்த முறை யாரும் எதிர்பாராத விதமாக முதலிடம் பெற்றவர் வசந்த். அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். ஆசிரியர் சொன்னார், வசந்த் சிறந்த முயற்சி செய்துள்ளார். தினமும் படித்து கேட்டதை கவனித்து அருமையாக எழுதியுள்ளார். இதுவே முயற்சி என்னும் மந்திரத்தின் பலன். வசந்த் சந்தோஷத்தில் திளைத்தான். அவன் பெற்றோரும் பெருமைப்படுத்தினர். நண்பர்கள் இனிமேல் அவனை மதித்து நடந்தனர். வலிமையான முயற்சி எந்த ஒரு முடிவையும் மாற்ற முடியும். வசந்த் முயற்சியின் மூலம் தனது கனவைத் தொடங்கினார். நாமும் தினமும் சிறிய முயற்சிகளை செய்ய ஆரம்பித்தால் நாளை நாமும் வெற்றி பெறும் வீரமுள்ளவர்களாக மாறலாம். முயற்சியுடன் நம்மால் எதையும் சாதிக்க முடியும். ஒருவேளை ஆரம்பத்தில் தோல்வி வந்தாலும் விடாமுயற்சி வெற்றிக்கு வழிவகுக்கும். நம்மளை நாமே நம்ப வேண்டும். ஓகே குட்டீஸ், அப்போ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.